ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து லாஸ்ட் வீடியோலேயே சொன்ன மாதிரி நம்ம காலையில் ஏந்து ஆடி மாதம் அதுவுமா நம்ம வந்து திருத்தணி முருகர் கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்த கோயில் பார்த்திங்கன்னா வந்து Sholingur நரசிம்மர் டெம்பிள் தான் வந்து நம்ம வந்திருந்தோம். இந்த சோளிங்கரில் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு மலை இருக்குது, சின்ன மலை பெரிய மலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மலை இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து பெரிய மலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் சின்ன மலைக்கு போகணும். பெரிய மலைக்கு போகிறதுக்கு வந்து 1350 ஸ்டெப்ஸ் கிட்ட இருக்குது. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்து கேபிள்கார் போட்டிருக்காங்க. நம்ம வந்து கேபிள் காரில் தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். ஆனால் அந்த சின்ன மலைக்கு வந்து கேபிள் கார்லாம் இல்லை, நம்ம வந்து ஸ்டெப்ஸ் வழியாக தான் போய் ஆகணும். அது வந்து ஒரு 300 to 400 steps இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். கரெக்டாக எவ்வளோ இருக்குன்னு தெரியல. நம்ம வந்து இங்கே போயிட்டு எப்படி டைம் ரீச் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம சின்ன மலைக்கு போக போகிறோம். கம்பல்சரி வந்து இந்த பெரிய மலையை பார்த்துட்டு தான் வந்து சின்ன மலைக்கு போகணும். இந்த பெரிய மலையில் பார்த்திங்கன்னா நரசிம்மரும் லக்ஷ்மியும் இருக்காங்க. சின்ன மலையில் வந்து ஆஞ்சநேயர் இருக்காங்க. இந்த பெரிய மலையில் வந்து நரசிம்மர் வந்து தியானம் பண்ணுற போஸ்டில் இருப்பாங்க. அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் வந்துட்டு அங்கேயுமே வந்து ஆஞ்சநேயர் வந்து யாக நிலையில தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம வந்து கேபிள் காரில் போகிறனால வந்து நம்ம வந்து இந்த சைடு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. இதுதான் வந்து கேபிள் காரில் வந்து போகிறதுக்கான என்ட்ரன்ஸு. அந்த சைடு வந்து நம்ம ஸ்டெப்ஸில் போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் இருக்குது. நம்ம அதை வந்து கேட்டுட்டு போய்க்கலாம். அந்த டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மார்னிங் 8:30லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து ஃப்ரைடேஸில் மட்டும் வந்து 9:30க்கு தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஃப்ரைடே போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் 9:30க்கு தான் வர மாதிரி இருக்கும். நம்ம வந்து போனது வந்து ஃப்ரைடே அப்படின்றதுனால 9:30க்கு தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இதில் வந்து ஒரு 1000 டிக்கெட்ஸ் வரைக்கும் தான் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நீங்கள் மார்னிங் கொஞ்சம் ஏர்லியாக போகிறது வந்து பெட்டராக இருக்கும். நம்ம போனப்போ வந்து கூட்டம் இல்லாததுனால நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இந்த கேபிள் கார்லேயுமே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர்லாம் உட்காந்து போக முடியாது. ஒன்றுத்துல வந்து 3 to 4 members அப்படி தான் வந்து நம்மளால வந்து போக முடியும். ஒரு ட்ரிப்புக்கு வந்து 16 மெம்பர்ஸ் அந்த அந்த இதுக்கிட்ட தான் நம்ம வந்து போக முடியும். ரிட்டனுமே வந்து சேம் அதே மாதிரி தான் வந்து அதே மாதிரி தான் 4 4 பேராக தான் இது பண்ண முடியும். ஸ்லோவாக தான் அனுப்புகிறாங்க. நம்ம வந்து கீழேருந்து மேலே ரீச்சிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 மினிட்ஸ்க்கெல்லாம் நம்ம ரீச் ஆகிடுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரொம்ப குரங்குங்க வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ நம்ம கொஞ்சம் அது வந்து பயப்பட வேண்டியதாக இருக்குது. இந்த ஸ்டெப்ஸ் வழியாக வரவங்க வந்து நம்ம அங்கே பேசும்போது கேட்டாங்க, ஃபர்ஸ்டெல்லாம் வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா, பட் இப்போ வந்து எல்லாருமே வந்து இந்த கேபிள்கார் யூஸ் பண்ணுறதுனால வந்து ஸ்டெப்ஸ் வந்து அவ்வளோவா க்ளீன் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி குரங்குங்களும் வந்து ஒரு தேங்காய் இல்லை கையில் எது எடுத்துகிட்டு போனாலுமே வந்து தூக்கிட்டு போயிடுதான். அதுவும் இல்லாமல் எல்லாமே வந்து கடிக்கிற குரங்குங்களாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து ஸ்டெப்ஸில் போகிறதா இருந்தால் கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக போங்க. அதே மாதிரி அங்கே மேலே வந்து கோயில் உள்ளேயே பார்த்தீங்கன்னா வந்து குரங்கு கடிக்கான மருந்துமே உடனே ரெடியாக வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து நிறைய குரங்குங்க வந்து கடிக்கும். அதனால வந்து கையில் எடுத்துகிட்டு போகும்போது இதெல்லாம் ஒரு ஸ்டிக்கோ இது மாதிரி எடுத்துகிட்டு போங்க. நாங்கள் அப்போ இன்னும் எடுத்துகிட்டு போனதுனால ரொம்ப நாங்கள் பயந்துட்டோம். ஏன்னா வந்து பாப்பா வச்சிருக்கனால வந்து நான் வந்து தண்ணி பாட்டில் பேக் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தோம். அந்த குரங்கு கிட்ட வரும்போது ரொம்ப பயந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஃபுல்லுமே வந்து ஒரு இது மாதிரி இருக்கனால வந்து வென்டிலேஷனே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பாப்பாவுக்கு வந்து நான் எப்போவுமே பேக்கில் ஒரு சேஃப் ஜோனுக்கு ஃபேன் வச்சுருப்பேன். அதனால ஓகே. நீங்களும் பாப்பாவெல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா ஒரு ஹேண்ட் ஃபேன் வந்து கையில் வச்சுக்கோங்க. சூப்பராக வந்து தரிசனம் ஆயிடுச்சு. இங்கே வந்து லக்ஷ்மி வந்து தனியாக வந்து இருக்காங்க, நரசிம்மர் வந்து தனியாக இருக்காங்க. ரெண்டு சாமியும் சூப்பராக தரிசனம் பண்ணிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. நல்ல தரிசனம் ஆச்சு. நெக்ஸ்ட் நாங்கள் வந்து டைம் அதுவே 1 ஆயிட்டனால நாங்கள் வந்து ரிட்டர்ன் ஆகிட்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.